மருமவளே, சமையல்லாம் முடிஞ்சிருச்சா? என்ன குழம்பு, என்ன சோறு?
ஏத்தே, போன வாரம் வாங்கின காய்கறி எல்லாம் தீந்து போச்சு அத்தே. போன வாரம் சந்தைக்கு வேற போகலையா, அதனால வெறும் ரசமும் கீரை பொரியலை மட்டும் வச்சிருக்கேன் தே.
என்னது, ரசமும் கீரை பொரியலுமா? அது தொண்டையில வேற இறங்காது மருமவளே. ராதிகா வேற இன்னைக்கு மதியம் சாப்பாட்டுக்கு வரேன்னு சொன்னா. நான் ஏதாவது சிக்கனோ மட்டனோ எடுத்து செஞ்சு வைப்பேன்னு பார்த்தேன்.
ஏத்தே, எனக்கும் தான் தொண்டையில இறங்காது. ஆனா என்னத்தை பண்றது, எதையாவது செஞ்சு சமாளிக்கணும்ல தே. அதுவும் இல்லாத ராதிகா வருது எனக்கு எப்படி அத்தை தெரியும்? நீங்க சொன்னாதானே அத்தை தெரியும் எனக்கு. ஐயோ, இந்த மாமியாருக்கு என்னாச்சு? வெறி நாய்க்கு கிடைச்சிருச்சோ? இந்த நாய் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே. ஐயோ ஏத்தே ஏத்தே, உங்களுக்கு என்ன ஆச்சு அத்தே? ஏன் தே இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஏத்தே என்னாச்சு அத்தே? உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே?
எனக்கு என்ன மருமவளே, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை. ஏன் மருமவளே எப்படி கேட்க? நான் ஒரே கல்லு கணக்கா தானே இருக்கிறேன்.
நீங்க கல்லு கணக்கா தான் இருக்கீங்க. ஆனா நாய் மாதிரி மோப்பம்லாம் முடிச்சிங்களே, என்னாச்சு அத்தே?
மருமவளே, உனக்கு எதுவும் வாசம் வரலையா? இந்த பக்கத்து வீட்டுல சரோஜா மீன் பொரிச்சிருக்கா போல, நல்ல வாசம் வருது. கண்டிப்பா மீன் குழம்பு வச்சிருப்பா பாரு.
அட ஆமா, நீங்க சொன்ன பிறகுதான் தெரியுது, இந்த பரிமளாக்கா வீட்டுல இருந்தாதான் மீன் பொரிக்கிற வாசம் வருது. நல்லா கம்ம கம்மன்னு வருது அத்தை.
அவ கொடுத்து வச்ச மகராசி, இன்னைக்கு மீன் குழம்பும் மீன் பொரியலும் சாப்பிடுவா. நம்ம வீட்டுல ரசம் தான், நம்ம ரசத்தை சாப்பிடணும்.
ஏத்தே, ஏன் தே இப்படி பெருமூச்சு விடுறீங்க? ஒரே அடியா மூச்சு விட்டுறாதீங்க தே.
அதெல்லாம் ஒண்ணும் விட மாட்டேன். நான் 100 வயசுக்கு மேலேயே இருப்பேன்.
அதானே பார்த்தேன், 100 வயசுக்கு மேல இருந்து ஏன் உயிரை வாங்கணும்ல?
மருமவளே, மருமவளே.
ஆ ஆ என்னத்தே?
என்னமோ அந்த பக்கம் திரும்பி உசுர வாங்க வேண்டாமான்னு என்னமோ முணுமுணுத்துட்டு இருந்த மாதிரிலாம் இருந்தது.
ஏத்தே, நீங்க 100 வயசுக்கு மேல இருக்கணும். எங்க அத்தை உசுரை எடுத்துக்க வேண்டாம். அப்படி உயிர் போகணும்னா ஏன் உயிரை எடுத்துக்கோன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் தே.
அப்படியே மருமவளே, நான் உன்னை போய் தப்பா நினைச்சிட்டேனே மருமவளே. இங்க வா என்கிட்ட, இப்படி ஒரு மருமவை கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணுமே.
அப்பா, எப்படியோ அந்த கிழவி நம்ம சொன்னதை நம்பிருச்சு. ஏத்தே, அழுதது போதத்தே, கண்ணீர் தொடைங்க. எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு போச்சாத்தே. இந்த ரசமும் கீரை கூட்டும் சாப்பிட்றதுக்கு தானே தே இப்படி கண்ணீர் விடுறீங்க? அத்தே சொல்லுங்க தே, உண்மை சொல்லுங்க, நீங்க அதுக்கு தானே இப்படி கண்ணீர் விடுறீங்க?
மருமவளே, அப்படியே வச்சுக்கலாம்.
அத்தே, நீங்க அழுகாதீங்க தே. இந்த மாமியாரோட விருப்பத்தை நிறைவேற்றாத மருமக இருந்து எதுக்காகும்? இருங்க தே, இருங்க, ஒரு நிமிஷம் நான் வாரேன், இருங்க.
மருமவளே.
ஏத்தே இருங்க தே, இருங்க, ஒரு நிமிஷம் வாரேன், இருங்க தே.
ஏய்யா பாப்பா பாப்பா பாப்பா, இந்த மீனை வெட்டி கழுவி அதை மசாலா தடையை வச்சு குழம்புக்கு மசாலா அரைச்சு இன்னும் குழம்பு வச்சு பொரிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. இந்த ஃபேன் வேற இப்படி ஓடிட்டு இருக்கு. இந்த மனுஷன் பாரு ஆஃப் பண்ணும் போயிட்டாரு. ஆள் இல்லாத வீட்டுக்குள்ள யாருக்கு தான் இப்படி ஃபேன் ஓடுதுன்னு தெரியல. இந்த கரண்ட் பில்லெல்லாம் யார் கட்டுவான்னு நினைச்சிட்டாரு. ஆள் இல்லாத இடத்துல இப்படி ஃபேனை போட்டுட்டே போயிருது. இதே வேலையா போச்சு. சரி, நமக்கும் வேக்குதுல, கொஞ்ச நேரம் அப்படியே காற்று வாங்கிட்டு உட்காருவோம். இப்போதானே வேலையெல்லாம் முடிச்சோம், அப்படியே ஃபுல்லாக வேத்து கொட்டிருச்சு. கொஞ்ச நேரம் ஃபேனில் உட்காருவோம். சாப்பா, இப்போதான் நல்லா காற்று வருது.
சரோஜக்கா.
chinnaponnu வா. chinnaponnu.
ஏக்கா, நீங்க வீட்டுல இருக்கிறீங்களா இல்லையான்னு தெரியல, ஒரே சந்தேகத்துல தான் நான் வந்தேன்.
நான் எங்க போறேன், வீட்டில் தான் இருக்கேன்.
ஏக்கோ சூப்பரா காத்து வருதுக்கா. கோ ஃபேனு நம்ம ஃபேனா?
நம்ம ஃபேன் இல்லைம்மா, எங்க ஃபேனு.
ஏக்கோ ஏக்கா இப்படி பிரிச்சு பேசுற? நம்ம ஃபேனுன்னு சொன்ன உடனே நான் என்ன ஃபேனை தூக்கிட்டு போயிருவேனாக்கா?
ஏம்மா நீ தூக்கிட்டு போனாலும் தூக்கிட்டு போவோமா, அதனால தான் நான் சொன்னேன்.
அட போங்கக்கா, உங்களோட ஒரே comedy தான்.
நேற்று எங்க chinnaponnu போயிருந்த? என் சாயந்தரம் அங்கே வந்தனே, உன்னை ஆளை காணலையே.
நேற்று சாயந்தரம் நானும் எங்க வீட்டுக்காரர் வெளியில போயிருந்தேக்கா. இந்த ஜாமானமெல்லாம் கொஞ்சம் தீந்துருச்சு பாருங்க, அதை வாங்குறதுக்காக போயிருந்தேன்.
ஓ, உங்க மாமியார் வந்ததுல இருந்து சாமானமெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டியே. இல்லாட்டினா வீடு வீட்டுக்குள்ள வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்ப.
ஆமா சரோஜக்கா, எப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேன்னு பாரு.
சரோஜா.
லிச்சக்கோ வாங்க வாங்க.
என்ன சரோஜா, ஃபேன்லாம் புதுசாட்டு இருக்குது, நல்லா சூப்பரா காத்து வருதே, நல்லா கிரு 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 கிருன்னு நல்லா சுத்துது, நல்லா இருக்கு சரோஜா. இந்த ஃபேன் எங்க வாங்குனீங்க? ஏக்கா இழிச்சக்கா, நான் வாங்கலக்கா, எங்க வீட்டுக்காரர் தான் வாங்கிட்டு வந்தாரு பாருங்க. எந்த கடையிலன்னு தெரியல, சாயந்தரமா வரட்டும், நான் கேட்டு சொல்றேன். என்ன? ஆ சரி சரோஜா, கேட்டு சொல்லு. எங்க வீட்ல இந்த ஃபேனுன்னு ஒண்ணு இருக்கு, செத்தவன் கையில குச்சியை கொடுத்த மாதிரி அப்படியே நிக்கும். என்ன chinnaponnu இந்த பக்கம் வந்திருக்கிறா? என்ன ரெண்டு பேரும் மீட்டிங் போட்டுட்டு இருக்கீங்க?
அட ஏக்கா நீ வேற, நானே இப்பதான் வந்து உக்காந்து அந்த ஃபேனை பார்த்துட்டு இருந்து பின்னாடியே நீயும் வந்துட்ட. நாங்க என்னத்த பேச போறோம், இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே.
சரி இளிச்சக்கா, என்ன இந்த பக்கம்? எங்க வீட்டுக்காரர் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாரு, எல்லாம் செய்யலான்னு ரெடி பண்ணி வச்சுட்டேன். கடைசியில பார்த்தா இஞ்சி இல்ல. சரி அதான் உங்ககிட்ட ஒரு துண்டு இஞ்சி வாங்கிட்டு போலான்னு வந்தேன். இஞ்சியா? ஆமா சரோஜா, கொஞ்சம் சும்மா சின்ன துண்டு இருந்தா போதும். ஆ சரிக்கா, சரி இருங்க எடுத்துட்டு வரேன். சரோஜா, அப்படியே வரும்போது கொஞ்சோண்டு பூண்டும் ரெண்டு மல்லித்தலையும் கொண்டு வா, அப்பதான் கறி குழம்பு வாசமா இருக்கும்.
ஏ எப்பா, பயங்கரமான ஆளுதான் போ, நம்மளவே மிஞ்சிருவாளாட்டு இருக்குது.
ஏன் chinnaponnu அப்படி பாக்குற?
ஏன் இளிச்சக்கா, இதெல்லாம் அந்த அண்ணன்ட்டே வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதானே? கறி வாங்கிட்டு வந்தல்ல, கூட சேர்த்து இதையும் வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதானே?
அட அவரோட வாங்கிட்டு வர சொன்னேன், அவர் கடையில கூட்டமா இருக்குது அப்படின்ட்டு வந்துட்டாரு. என்ன செய்ய?
அப்படியா, சரி சரி, இல்லாட்டி வாங்கிட்டு வந்திருப்பீங்க.
ஓ, மல்லி கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி இருக்கு, இருக்கட்டுமா? ஆ இருக்கட்டும் சரோஜா, போதும், சும்மா வாசத்துக்கு தானே.
கொஞ்சம் வாசத்துக்கு தானே, கொஞ்சம் வாசத்துக்கு தானே அம்புட்டையும் ஆட்டை புட்டாளே.
சரி சரோஜா, நான் போயிட்டு வரேன். சரி chinnaponnu, போயிட்டு வரேன். என்ன, சீக்கிரம் போய் கோழியை வேற குழம்பு வைக்கணும், இல்லாட்டி எங்க மாமியை வேற சத்தம் போடும்.
யாரு? உங்க மாமியார் தானே சத்தம் போடும் உங்களைய. நீங்க சத்தம் போட்டா பத்தாது, நீங்க ஒரு சவுண்ட் விட்டாவே உங்க மாமியார் பயந்துருமே.
அட போ chinnaponnu, நீ வேற comedy பண்ணிட்டு இருக்காத. சரி நான் போயிட்டு வரேன். என்ன?
ஏக்கா எதுக்குக்கா இவ்வளவு குடுக்குறீங்க? அவ ரெண்டு பல்லு தானக்கா கேட்டா, நீங்க என்ன ஒரு கட்டியவே எடுத்து குடுக்குறீங்க?
வேற என்ன chinnaponnu பண்றது, வந்து கேட்கறவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா? சரின்ட்டு கொடுத்துட்டேன்.
ஏக்கோ என்ன குழம்பு வச்சீங்க? நல்ல வாசம் அடிக்குது குபு குபுன்னு.
இந்த வஞ்சரம் மீன் வாங்கி குழம்பு வச்சோமா, கொஞ்சம் எடுத்து பொரிச்சேன்.
அப்படியாக்கா? அதான் நல்லா வாசம் அடிக்குதோ. இந்த இளிச்சக்கா முன்ன மாதிரி இல்லக்கோ, இப்பெல்லாம் எதுவுமே செலவு பண்றது இல்ல, அப்படியே ஊசியிலேயே காலத்தை ஓட்டிக்கலான்னு பார்த்துட்டு இருக்குது. பா நம்மளால எல்லாம் முடியாதுப்பா. நம்ம ஒரு வீட்டுல ஒருத்தர் வீட்டுல போய் ஏதாவது கேட்கணும்னாவே ரொம்ப சங்கட்டமா இருக்கும். ஒரு 1000 தடவை யோசிப்பேன் பாத்துக்கோங்க. ஒருத்தர் வீட்டுல போய் குழம்பு வாங்குறது கூட நான் அவ்வளோ யோசிப்பேக்கா. யார் வீட்லயும் போய் சட்டுன்னு அப்படியே வாங்கிட மாட்டேன் பாத்துக்கோங்க.
ஆமா chinnaponnu, ஆமா ஆமா, உன்னை பத்தி நல்லா தெரியும் எனக்கு. நீ எதுனாலும் கேட்கவே மாட்டியே.
ஆமாக்கா, குழம்பு இறக்கியாச்சா?
ஆ குழம்பு கொதி வந்துருச்சு, இப்பதான் இறக்கி வச்சுட்டு மீனை பொரிச்சிட்டு வந்தேன், வெளியே வந்தேன். கரெக்டா நீயும் அப்படியே வந்துட்ட.
நான்ல யார் வீட்லயும் போய் குழம்பெல்லாம் வாங்க மாட்டேன் பாத்துக்கோங்க. ஆனா உங்க வீட்டு குழம்புனா எனக்கு ரொம்ப இஷ்டம். வாசம் வேற நல்லா கம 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 கமன்னு எங்க வீட்டுக்கே வாசம் வந்துருச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அதனாலதான் சொல்றேன், உங்க சமையல்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான் எனக்காகலாம் கேட்க மாட்டேன், எங்க மாமியாருக்காக தான் கேட்டேன். அதுவும் வீட்டுல ரசம் வச்சு கீரை பொரியல் பண்ணனா பாவம் அது எப்படி சாப்பிடும்? கொஞ்சம் குழம்பு இருந்ததுன்னா பேசாம சாப்பிட்டுக்கும். அதனால ஒரு சின்ன கிண்ணத்துல குழம்பும் ஒரு 2 மீன் துண்டும் பொரிச்ச மீன்ல ஒரே ஒரு மீன் துண்டு மட்டும் போட்டு கொஞ்சம் குழம்பு கொடுக்குறீங்களா?
அட ஆமா chinnaponnu, இந்த வயசான காலத்துல எப்படி ரசத்தையும் பொரியலும் சாப்பிடுவாங்க? இரு, ஒரு கிண்ணியில குழம்பு கொண்டு வரேன் இரு.
ஆ சூப்பர். கொஞ்சம் குழம்பு வாங்குறதுக்குள்ள எவ்வளோ பாடுபட வேண்டியதா இருக்கு.
chinnaponnu இந்தா.
என்னக்கா இதெல்லாம்? மீன்ல இவ்வளோ போட்டு கொடுத்துருக்குறீங்க, குழம்பெல்லாம் வேற ஒரு சட்டியே கொடுத்துருக்குறீங்களே. மீன் துண்டெல்லாம் ஒரே பெருசு பெருசா இருக்குது. நான் 2 துண்டு தானக்கா கேட்டேன்.
அட இருக்கட்டும் chinnaponnu, இந்தாங்க சாப்பிடுங்க. குழம்பு நிறைய தான் வச்சேன், பொரிச்ச மீனும் இருக்கு, இந்தாங்க.
ஏக்கா மறுபடியும் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்கக்கா. நான் யார் வீட்லயும் காப்பி கூட குடிக்க மாட்டேன். உங்க வீடுங்கிறனாலதாக்கா குழம்பு வாங்கிட்டு போறேன். அதுவும் எங்க மாமியாருக்கு தான், எனக்கு கூட இல்ல.
ஆ தெரியும் chinnaponnu, தெரியும், உன்னை பத்தி தெரியாதா எனக்கு? எடுத்துட்டு போ, மாமியார்ட்ட கூட சாப்பிடட்டும்.
எனக்குன்னு நான் எதுவும் வாங்க மாட்டேக்கா, எல்லாம் எங்க மாமியாருக்காக தான். சரி போயிட்டு வரக்கோ.
ஆ சரி போயிட்டு வா.
எப்பா எப்படியோ வந்த வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு நல்ல மீன் குழம்பும் ஒரு நல்ல வறுவலும் கிடைச்சிருச்சு. நல்லா வீட்டுல போய் சுட சுட சாப்பாட்டுல போட்டு நல்லா இன்னைக்கு மூக்கு பிடி சாப்பிடணும். ஃபேன் காத்துல இது ஆறிடக்கூடாது, சீக்கிரம் போய் சாப்பிடணும்.
சரி, அப்ப நம்மளும் போய் ரெண்டு உருண்டை சாப்பிடுவோம். என்ன இவ போனவளை இன்னும் காணல. போயிட்டு 10 நிமிஷத்துல வரேன்னு சொன்னா 2 மணி நேரம் ஆகுது. எங்க போய் உட்காந்து கதை பேசிட்டு இருக்காளோ? பேசாம ரசத்தையும் பருப்பு கறியும் போட்டு சாப்பிடுவான். இவளை நம்பிட்டு இருந்தா நம்ம இன்னைக்கு பட்னி கிடக்க வேண்டியதுதான்.
ஏத்தே.
மருமகளே, என்ன இது?
ஏத்தே, இந்தாங்க தே meenkulambhu, மீன் பொரிச்சது. நல்லா meenkulambhu புளிய போட்டு நல்லா வச்சிருக்காங்க. பொரிச்ச மீன் சூப்பரா இருக்கும். நல்லாங்க சாப்பிடுங்க.
மருமகளே, என்ன மருமகளே இது? ஒரு 2 துண்டு வாங்கிட்டு வர வேண்டியதானே, ஏன் இப்படியும் வாங்கிட்டு வந்த?
ஏத்தே, அதையெல்லாம் எதுக்கு தே யோசிக்கிறீங்க? நீங்க சாப்பிடுங்க. ஏத்தே, சோத்தை போட்டு கொண்டு வரேன். நல்லா குழம்பு ஊத்தி மீன் பொரிச்சதை போட்டு இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிருங்க.
ஆ சரி மருமகளே, போய் சோத்தை போட்டு கொண்டு வா. நல்லா meenkulambhu ஊத்தி சாப்பிடுவான். நீ உனக்கும் போட்டு வா.
என்னத்தே ஏன் மூஞ்சிவே இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க தே.
இப்படி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏத்தே, ஒன்னும் அழுது அழுது சீனை போடாதீங்க தே. சாப்பிடுங்க தே. அதான் மீன் கறி எல்லாம் வந்துருச்சுல, நல்லா ஒரு வெட்டு வெட்டுங்க தே.
மருமகளே, அந்த ரசத்தையும் கீரை கூட்டி என்ன செய்ய?
ஏத்தே, அதை ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு எடுத்து சாப்பிட்டுக்கலாம் தே.
ஆ சரி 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 சரி. மாமியார் சொல்ல தட்டாத மருமகன் உனக்கு தான் முதல்ல அவார்டு கொடுக்கணும்.
ஏத்தே, ரொம்ப புகழாதீங்க தே. எனக்கு இந்த புகழ்ச்சி எல்லாம் பிடிக்காது.
மருமகளே, நீ தான் அடுத்த ஜென்மத்துல எனக்கு மருமகளா வரணும். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
என்னது, அடுத்த ஜென்மத்திலயுமா? ஒரு ஜென்மத்திலேயே தாங்க முடியலையே தே.
என்ன சொன்ன?
ஏத்தே சாப்பிடுங்கன்னு சொன்னதே. ஆவுன்னா பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுறீங்க. சாப்பிடுங்க தே.
<laughs> மக்களே, இந்த mamiyarmarumagal comedy உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த comedy உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போடுற வீடியோலாம் மறக்காம பாருங்க. நாங்க உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய வீடியோலாம் போட்டுட்டே இருக்கோம். நன்றி.
ஆமா மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு.